முதல்ல இருந்ததை விட இப்போ கொடுமைகள் அதிகமாக தான் நடந்துட்டு இருக்கு. கஞ்சாவாகட்டும் இல்லை வன்கொடுமை ஆகட்டும் எல்லாமே அதிகமாக தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு கேள்விக்குறியான நிலை தான் இருக்குது எங்களுக்கு. பாதுகாப்பு கிடையாது. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக அது உண்மை தான். ஏன்னா இப்போ நாங்களே இப்போ இவ்வளோ கூட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், எங்களோட பாதுகாப்போட தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர தனியாக வந்து எங்களால் சமாளிக்க முடியாது. யார் எங்கேருந்து வருவாங்க அப்படின்னே சொல்ல முடியாது. பாலியல் கொடுமை அதிகமாக தான் இருக்குது, நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்குது. எங்கேருந்து என்ன பிரச்சனை வருங்கிறதே பயமாக தான் இருக்குது. வேலைக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது, பஸ்ஸில் போகிறதுக்கு பயமாக இருக்குது. வேலை வாய்ப்பு கொஞ்சம் கஷ்டம் தாங்கண்ணா. இப்போ நானே 2 டிகிரி முடிச்சிருக்கேன். 2 டிகிரி முடிச்சுட்டு நானே ஸ்கூலுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6000 5000 தான் சம்பளம். அரசு ரீதியாக ஏதாவது முயற்சி பண்ணலான்னு பார்த்தா நமக்கு அமௌண்ட்டு நம்ம கட்டுற அளவுக்கு நமக்கு வசதி கிடையாது. வீட்டில் தான் இருக்கும், படிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கும். மாதம் 1000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அமௌண்ட்டுக்கும் அலைய விட்டாங்க. ஒரு மாசமாக எனக்கு அமௌண்ட்டே வேணாம் அப்படின்ட்டு வீட்டில் தான் இருக்கேன் நான். அரசு பள்ளிகள் வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் வந்து தரம் கம்மியாக தாங்கண்ணா இருக்குது. ஏன்னா மடிக்கணினிகளாகட்டும் மிதிவண்டிகளாகட்டும் எல்லாமே வந்து இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு. தரம் தரேன்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு முன்னாடி முடிச்ச 4-5 செட்டுமே அமைதியாக தான் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு எதுவுமே கொடுக்க கிடையாது. நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இடைநிலை கல்வி நிறைய ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள் நல்லா தான். நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன், நல்லா தான் படித்து மார்க்லாம் எடுத்தேன். அரசு கல்லூரியிலேயும் எனக்கு இலவசமாக சீட் எல்லாமே கிடச்சிது. இப்போ 2வது டிகிரி முடிச்சுட்டேன். ஆனால் வேலை இல்லை. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வருங்கண்ணா. ஜெயலலிதா அம்மாவுடைய எல்லா கொள்கைகளையும் மீண்டும் நாங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இதுக்காகவே நாங்கள் வந்திருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு அரசியல் மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் அந்த கூட்டத்துக்கு.